வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, கொண்டக்கடலையை வச்சு ஒரு கறி பண்ணியிருக்கேன். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். அது ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். குருமா மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் உறவுகளே. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது பெருஞ்சீரகம், சீரகம், கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு ஆறு ஏழு பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வதக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் தான் நான் போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம கடலையில் ஆல்ரெடி சால்ட்டு போட்டு அவிய வச்சுருக்கோடைய நம்ம பார்த்தே போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போதும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. என்னோடய ஸ்பூன் ரொம்ப சின்ன ஸ்பூனு, நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் ஆல்ரெடி. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இப்போ நம்ம வந்து ஊற வச்சு நைட் ஊற வச்சு காலையில் எடுத்த கடலையை வந்து அஞ்சு விசில் வச்சு இப்போ இதில் போடுறோம். ஆல்ரெடி அவிச்ச கடலை தான். நம்ம மிளகாத்தூள் போட்டுட்டு இந்த மாதிரி டைமில் நம்ம போட்டோம்னா தான் அந்த மசாலா எல்லாம் கடலையில் மிக்ஸ் ஆகும். அதனால் இப்போ இதை வந்து நல்லா மூடி வச்சுருங்க. மூடி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மீதி இது பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, குழம்பு எப்படி நல்லா ரெடியாக இருக்குன்னு சொல்லி. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுறேன். அடுத்தது கரம் மசாலா தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
நல்லா இதாகட்டும். இதுக்கு வந்து தேவையான தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். நம்ம தேங்காய் அப்படியே அரைச்சி ஊற்றினா பிடிக்காது, அதனால் தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோன்னா நம்ம இதை இறக்கினா போதும். இது மூட தேவையில்லை, நம்ம இப்படியே விடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நான் காமிக்கிறேன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, சூப்பரான கடலைக்கறி வந்து ரெடி ஆகிட்டு. ஒயிட் ரைஸு சப்பாத்திக்கெலாம் இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், தோசைக்கெலாம். ஓகே உறவுகளே, நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை. இது பார்த்திங்கன்னா குருமா மாதிரி இருக்காது, ஆனால் கடலைக்கறி சூப்பராக இருக்கும் உறவுகளை. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.